அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறந்தவர்களுக்காக வேண்டி குர்பான் கொடுக்கலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் இறந்தவர்களுக்கு குர்பான் கொடுக்கலாம் என்பதற்கு எந்தவித தெளிவான ஹதீஸுக்களும் கிடையாது. இறந்தவர்களுக்காக வேண்டி சதக்கா செய்யலாம், ஹதீஸில் வந்திருக்கிறது. இறந்தவர்களுக்காக வேண்டி ஹஜ் உம்ராக்களை செய்யலாம், ஹதீஸுகளிலே இருக்கிறது. எனவே சதக்காவில் ஓர் அங்கமாக சில சில பிராணிகளை அறுத்து பலியிடுவார்கள். அதை பொறுத்தவரையில் கூடும். ஒருவர் ஒரு மாட்டை வாங்கி இது சதக்காவாக நான் கொடுக்கிறேன் என்று சொன்னால் அந்த மாடு சதக்காவாக அவரை போய் சேரும், பெற்றோர்களாக இருந்தால் சேரும். அதே போல ஒருவர் ஹஜ் அல்லது உம்ராவை தனக்கு செய்துவிட்டு இறந்து போனவர்களுக்கு செய்தால் அது கூடும். அவர்களுடைய கடன்கள் விடுபட்டிருந்து அதை நிறைவேற்றினால் அது கூடும். அவர்கள் கலாவான நோன்புகளை விட்டுவிட்டு போயிருந்தால் அது கூடும், அதை நிறைவேற்றுவது கூடும். அதுவல்லாமல் ஏனைய அம்சங்கள் எதுவும் ஹதீஸுக்களிலே சொல்லப்படவில்லை. ஒரு சாலிகான குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தையுடைய பிரார்த்தனையும் ஏற்றுக்கொள்ளப்படும். குர்பானுக்கு எந்தவித தெளிவான ஹதீஸுக்களும் கிடையாது. ஒருவர் ஒரு பிராணியை சதக்காவாக சொல்லி அவர்கிட்ட பேரிலே கொடுக்கலாம், அதற்கு தடை கிடையாது. என்றாலும் குர்பான் என்ற பேரிலே மரணித்தவர்களுக்கு கொடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் நபி அவர்கள் செய்திருக்க வேண்டும் அல்லது வழிகாட்டி இருக்க வேண்டும். நபி அவர்கள் செய்ததாகவோ நபி அவர்களுடைய காலத்தில் சஹாபாக்கள் செய்ததாகவோ எந்தவித சஹீஹான செய்தி எதுவும் கிடையாது. எனவே எங்களுடைய மார்க்கத்தின் அடிப்படை குர்ஆன் ஹதீஸில் தான் நாங்கள் ஆதாரம் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அவைகளை நாங்கள் செய்யக்கூடாது. அப்படி செய்கின்ற பொழுது அது பித்அத்தாக மாறும். பித்அத்து வழிகேடாக, வழிகேடு கடைசியில் எங்களை நரகத்துக்கு கொண்டு செல்லும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், தெளிவாக நடந்து கொள்ள வேண்டும்.